அனைவருக்கும் வணக்கம். டிஎம்கே IT wing ஆகட்டும், ஸ்டாலின் அவர்களாகட்டும், தொடர்ந்து இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கடந்த வாரம் எல்லாமே மூன்றாண்டு சாதனைகள் என்னென்ன அப்படின்னு ஒவ்வொன்றா போட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய டிராவிடியன் மாடல் அரசின் மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் கல்வித்துறை கண்டுள்ள நாலு கால் பாய்ச்சல் வளர்ச்சிக்கு இன்றைய செய்தித்தாள்களில் வந்துள்ள செய்திகளே சாட்சி அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு அட்டாச்மெண்ட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு இமேஜ் போட்டிருக்காரு. சரி, இது என்ன உண்மைத்தன்மை அப்படின்னு பார்த்தா, இது மத்திய அரசாங்கத்துடைய பள்ளி கல்வி முன்னேற்றத்திற்கான சமக்ரா சிக்ஷா அபியான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே தமிழகத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகள், அதாவது ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து மூன்று ஆண்டுகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ நிதி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வந்துட்டு வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை திமுக செஞ்ச சாதனையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போது டிஎம்கேவுடைய ஒரு வேலையாக இருக்குது. ஸ்டாலின் அவர்களும் அப்படியே தான் போட்டிருக்காரு. சரி, இது ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னொன்று பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, அடுத்ததாக சமக்ரா சிக்ஷா அபியான் இந்த திட்டத்தை திட்டத்து மூலமாக வந்த அமௌண்ட்டை பயன்படுத்த பயன்படுத்தி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரம் கோடிக்கான ஒப்பந்தம், எதுக்கு? பள்ளிகளுக்கான ஸ்மார்ட் வகுப்பறை திட்டத்தை அமைக்கிறதுக்கான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு பிளானை கையில் எடுத்திருக்காங்க தமிழக அரசு. அதை தமிழக அரசுடைய எல்காட் நிறுவனத்திற்கு அந்த ஒப்பந்தம் கொடுக்காம kerala மாநில அரசு சார்ந்த ஒரு நிறுவனத்திற்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கிறது ஏன் அப்படிங்கிற கேள்வி இப்போது பலரும் கேட்டுட்ருக்காங்க. தமிழ்நாடு நாங்கள் அப்படி எல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க இந்த ஒப்பந்தத்தை மட்டும் ஏன் அண்டை மாநிலத்துக்கான kerala வில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு முதல்வர் அவர்களும் அதே மாதிரி தமிழக அரசு என்ன பதில் சொல்லும் அப்படிங்கிறது தான் இப்போது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. என்ன பதில் சொல்லுவாங்க பார்க்கலாம்.